Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான வீடியோ தாங்க. நம்ம நிறைய வீடியோஸில் பார்ப்போம், யூடியூபர் போடுற kolammavu மட்டும் வெள்ளையாக இருக்குது, நம்ம போட்டால் வரலையேன்னு நினைப்போம். அதுக்கு என்னென்ன போட்டு மிக்ஸ் பண்ணால் kolammavu வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வீடியோவில் நம்ம கமெண்ட்லேயே கேட்போம், உங்கள் kolammavu மட்டும் ஏன் இப்படி இருக்குது, பளிச்சுன்னு இருக்குது, என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்போம். அதுக்கு நிறைய யூடியூபர் பார்த்தா ரிப்ளைவே பண்ண மாட்டாங்கங்க, என்ன ரீசன்னு சொல்லவும் மாட்டாங்க. ஆனால் நம்ம கண்டிப்பாக நான் என்னோட ரிப்ளைவே நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் போட்டது வந்து நம்ம kolammavu நம்ம வாசலில் வந்து வாங்குவோம் இல்லையா கடையில், அந்த கோலம்மாவில் போட்டோம்னா அதுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். வெறும் பச்சரிசி மாவு, நான் ரேஷன் பச்சரிசி மாவு தான் நல்லா கழுவி காய வச்சு அரைச்சிட்டு வந்திருக்கும் போது நமக்கு மாவு நல்லா வெள்ளையாக இருக்கும். அதால் இழுத்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இப்போ நான் கோலம்மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது என்ன போட்டு மிக்ஸ் பண்ண பிறகு எப்படி இருக்குன்றதையும் உங்கள்கிட்ட போட்டு காட்டுறேன் பாருங்களேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதில் நம்ம என்னென்ன ரேஷியோவில் எப்படி மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட Unique rangoli and cooking சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நியூஸ் பேப்பர் ஜல்லடை வச்சுட்டு இப்போ இந்த கிளாஸால் 2 கிளாஸ் வந்து நான் வந்து நம்ம kolammavu கல் மாவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாவை எடுத்து இப்போ இது அது நிறைய கல் கிடக்குங்க, அதனால் கண்டிப்பாக அதை ஜலிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, அதை அப்படியே வாங்கிட்டு வந்து நம்ம அப்படியே அரிசி மாவு எல்லாருமே அரிசி மாவு போட்டு கலப்போம், ஆனால் அப்படியே கலந்து வைப்போம். அப்படி செய்யும்போது நம்ம கோலம் போடும்போது நமக்கு சில சமயம் மாவு வந்து பறந்து போகிற மாதிரி தெரியும். நீங்கள் இதை மாதிரி ஜலிச்சு எட்டை எடுத்துட்டு அப்புறம் நம்ம அரிசி மாவு நம்ம சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும், இழுக்க கோலமாவும் பறந்து போகாது. இப்போ அந்த கிளாஸாலே ஒரு கிளாஸ் அளவு நம்ம அரிசி ரேஷன் பச்சரிசி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து ஜலிச்சிட்டேன். இப்போ முக்கியமாக சேர்க்க வேண்டிய மூணாவது பொருள் இதாங்க, கார்ன்ஃப்ளவர் மாவு. இது வந்து நல்லா நமக்கு ஒயிட்டாக கொடுக்குற தன்மை இதாங்க. ஒரு ஸ்பூன் அளவு போட்டால் போதும். ஏன்னா நம்ம நிறைய போட்டோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அப்போ இழுக்க நமக்கு வராது. அதனால் இப்போ நான் 2 கிளாஸ் வந்து நம்ம kolammavu, 1 கிளாஸ் அரிசி பச்சரிசி மாவு, 1 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இதை நல்லா போட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எல்லா இடமும் ஒன்றாப்புல எல்லாம் கலந்து எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்படி தான் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் உங்களோட பவுலில் போட்டு வச்சுட்டு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோலம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே சமயம் நல்லா இழுக்கிறதுக்கு வாட்டம் வரும். நமக்கு பெரிய பிரச்சனை இழுக்க வரலங்கிறது ஒரு பிரச்சனை, அடுத்தது வெள்ளையாக இருக்கிறது. என்ன நம்ம நிறைய வீடியோவில் பார்ப்போம், நிறைய நல்லா பளிச்சு நல்லா சூப்பராக போடுறாங்களே. சில கோலம் வந்து நல்லா ஜூமிங்கில் எடுப்பாங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி தெரியும், நல்லா வெள்ளையாக. நம்ம இதெல்லாம் நீங்கள் இந்த அளவு மிக்ஸ் பண்ணி போட்டு பாருங்கள், நல்லா கோலம் பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணி பவுலில் கொட்டிட்டேன். இப்போ நான் உங்ககிட்ட போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இப்படி போடும்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பளிச்சுன்னு இருக்கா உங்களுக்கு. நான் இன்னும் க்ளோஸ்அப்பில் காமிச்சா உங்களுக்கு நல்லா இதுவாக தெரிஞ்சிருக்கும் என்னன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் எவ்வளோ இதுவாக இருக்குது, இழுக்க நமக்கு கரெக்டாக ஒரு திக்னஸ் பதம், அதே பளிச்சுன்னு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
எந்த அளவு இது வந்து நான் சிங்கிளாக இழுக்கிறேன், டபுளாக இழுக்கும்போது எப்படி இருக்கும், கோலமாவு நம்ம இழுக்கும்போது பறக்காமல் இருக்கா, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், போட்டாச்சா எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப்பில் எல்லாருமே செய்கிறாங்க. ஆனால் இந்த ரகசியத்தை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இப்போ பாருங்கள், நம்ம டபுளாக இழுக்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா லோட்டஸ் போல் ஒரு சைடில் இப்படி நம்ம டபுளாக இழுக்கும் போது எப்படி வருது, கரெக்டாக வருதா, கோலமாவு பறக்கலை பாருங்கள். கரெக்டாக நம்ம எந்த வாட்டத்துக்கு இழுக்கிறோமோ அந்த வாட்டத்துக்கு போகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ சிங்கிளாக இழுக்கும் போதும் பாருங்கள் எந்த அளவு நமக்கு திக்காக பளிச்சுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. கரெக்டாக உங்கள் கோலம் பளிச்சுன்னு ரொம்பவே சூப்பராக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. நீங்கள் இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வருதா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம எக்ஸ்ட்ரா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு இழுக்க வந்து சரியாக வராது. நமக்கு வந்து அப்போ என்ன ஆகணும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஒரு பொதுவாக தெரியாது. இந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். அடுத்து இதை மாதிரி வளை வளைவாக போடும்போது கோலமாவு பறக்காமல் இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கரெக்டான நம்ம மெஷர்மெண்ட்டில் நம்ம கலந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இன்னொரு சைடு நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். இதை மாதிரி கலந்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.